உங்களை யாராவது அமுக்க முடியுமாமா? இல்லை கேட்குறேன், உங்களை யாராவது அமுக்க முடியுமா? இல்லை அமுக்கிட்டு தான் அவன் உயிர் வாழ்ந்துட முடியுமா அந்த வீட்டுக்குள்ளே? இதுக்கு பேர் தான் தன்னடக்கன்றதா? நீங்களும் மனசாட்சி இல்லாமல் பேசுறீங்க, வெளியே இருக்காலும் மனசாட்சி இல்லாமல் கேட்பா. அப்படி எஃப்ஜே வந்து உங்களை வந்து உங்கள் கருத்துக்களை வந்து அமுக்கணும்னு நினைக்கிறாரா? அவருடைய இதில் வந்து சில விஷயங்களை வந்து உங்களை டேக் பண்ணி உங்களை டார்கெட் பண்ணி உங்களை அமுக்கணும்னு நினைக்கிறாரா? வாழ்க்கையில் எவனாவது எவனாலேயாவது அது முடியுமா? உங்களுக்கு உங்கள் திறமை தெரியல பாரு, உங்களுக்கு உங்கள் திறமை தெரியல. அதனால தான் இப்படி எல்லாம் இவங்க கூட இந்த சின்ன பசங்க கூடலாம் பேசிகிட்டு இருக்கீங்க. உங்கள் திறமைக்கு நீங்கள் எங்கே இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா? உங்களுடைய வெளியே இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் எல்லாம் எங்கே இருக்க வேண்டியவங்க தெரியுமா? முக்கியமாக உங்களை சப்போர்ட் பண்ணுற மிக முக்கியமான ஃபேனாகிய விஜய் சேதுபதிகிட்ட கேளுங்க, அவர் சொல்வார் என்ன ஏதுன்னு. ரெண்டாவது ப்ரோமோ மூணாவது ப்ரோமோ இதில் என்ன இருக்குது டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி எபிசோடில் என்ன இருக்குது அப்படின்றது கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ளே யார் மற்றவங்களுடைய விளையாட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க, இல்லை மற்றவங்களுடைய விளையாட்டு வந்து வெளியே வரக்கூடாது அப்படின்னு ட்ரை பண்ணி அவங்க ஒரு கேம் ஆடுற ஆள் யார்? புரிஞ்சுதா? யார் அமுக்குறாங்க அப்படி கேட்கலாம். எஃப்ஜே பாரு அமுக்குறாங்க. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டமாக சேர்ந்துக்கிட்டு ம் கனி, சபரி, விக்கல்ஸ் விக்ரம் இவங்கெல்லாம் சேர்ந்து பல ஆட்களுடைய கேமை வந்து அமுக்குறாங்க. ஆதிரை வந்து அவங்க மனசில் இருக்கக்கூடியதை கமருதீன் செய்யறது இல்லை, அவங்க மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியிருந்து வந்து தப்பாக வந்து அரோரா வந்து பாருவும் கமருதீனும் சேர்ந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. அப்படி ஒரு விஷயத்தை யாரும் பார்த்துருக்கவே முடியாது. அரோரா அவர்கள் இந்த ரெண்டு வாரத்தில் போன ரெண்டு வாரத்தில் கொஞ்சம் கேம் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருந்து அவங்களுடைய என்டையர் கேம் ஸ்ட்ராட்டஜியோட ஸ்கோப்பே ஆண்களோட டிராவல் பண்ணி ஆண்களோட ஒரு காதல் கண்டென்ட்டோ ஃப்ரெண்ட்ஷிப் கண்டென்ட்டோ கொடுத்து அந்த ஆண்கள் தன்னை விட்டு பிரிஞ்சு போகும்போதோ தன்னை விட்டு வேற ஒரு ஆள்கிட்ட போகும்போதோ அதில் இருக்கக்கூடிய பொசசிவ்னஸ் வச்சோ அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சோ கேம் ஆடணும் அப்படின்ற ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜி தான் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாங்க. இப்போ பாரு ரெண்டு வாரமாக அரோராவை அடி அடின்னு அடிக்க விட்டியும் இப்போ அரோரா ஒரு கேமராக மாறிடுச்சு. அரோரா பாருக்கு எதிராக கேள்வி கேட்குது, பாருக்கு எதிராக கிளாஸ் அப்படி பாயிண்ட் வச்சு அடிக்குது. பல நேரங்களில் கமருதீன் பாரு முன்னாடியே அரோராக்கு சப்போர்ட் பண்ணுறதையும் பார்க்க முடியுது. அவனை நம்பாதீங்க, அவன் இன்னைக்கு இங்கே பேசுவான், நாளைக்கு அங்கே பேசுவான். ம் பாருவை வந்து செருப்பால் செருப்பை தூக்கி பாரு வந்து சண்டை போடும்போது அரோரா பக்கத்தில் இருக்கும்போது செருப்பை தூக்கி கீழே எரிஞ்ச ஆள் பார்த்துருக்கீங்களா? பாருவோட ஃபேன்ஸ் உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை, கேவலமாக இல்லை? இந்த மாதிரி வந்து பார்வை கேவலமாக உள்ளே பேசுனது கமருதீனை தவிர வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு கமருதீனுக்கு கொடி பிடிக்கிறீங்க நீங்கள், இது ரெண்டும் ஒன்றா கேம் ஆடுது அப்படின்னு.
கமருதீனை கேவலமாக பாரு எந்த அளவுக்கு பேசியிருக்காங்கன்னு தெரியும். ஸோ இது ஒரு ரெண்டு ஒரே குட்டையில் விடுற மட்டை அப்படிங்கிறதுனால வந்து இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இது ஒரு புறம் போய்கிட்டு இருக்க, விக்கல்ஸ் விக்ரம் மேலே வன்மம் இல்லாமல் தான் பாரு நேற்று ஃபுல்லாக நீங்கள் ஒரு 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 பக்கெட்டை வச்சு ஒரு கேமை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணீங்களே, அந்த கேமு பாரு விளையாடுறதுக்கு ரீசன் விக்கல்ஸ் விக்ரம் அந்த இடத்த விட்டு எந்திரிக்க வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு சைடில் இருந்தாலும், அது ஒரு கேமாக இருந்தாலும் விக்கல்ஸ் விக்ரம் மேலே பாருக்கு வன்மமே கிடையாதா? நீங்கள் கேட்குறீங்களே கேமு தனியாக இது தனியாக இருக்கணும் அப்படின்னு, இது பாருடைய கேம் ஸ்ட்ராட்டஜியால் வந்த விஷயம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லிக்கிறீங்க இல்லையா? அந்த அந்த வன்மமே அவங்களுக்கு கிடையாதா? இப்போ என்ன எல்லாரும் என்ன சொல்லுவீங்க, விக்கல்ஸ் விக்ரமுக்கு பாரு மேலே வன்மம் கிடையாதா? நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா அதுக்கு அவங்களுக்கு பதில் இருக்காது. லுச்சா பசங்க எல்லாருமே அரோராவும் இப்போ கமருதீனும் பார்வதியும் உட்காந்து உரசிக்கிட்டே இருக்காங்க, இதுதான் அவங்க கேமுன்னு நினச்சிக்கிட்டாங்க. அப்போ அரோரா வந்து துஷாரை உரசுனது பரவாயில்லையா? நீங்கள்லாம் எப்படிப்பட்ட ஆளுன்னா, காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறவனுக்கு அந்த ஓட்டை பற்றி அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல. இந்த இவங்க அதிகமாக கொடுத்தாங்கன்னா இங்கே ஓட்டு போடுவோம், அவன் அதிகமாக கொடுத்தா அங்கே ஓட்டு போடுவோம் அப்படின்னு. அது எவ்வளோ கேவலமான செயல். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எங்களுடைய சூழ்நிலை அப்படி இருக்குது, எங்களுடைய கஷ்டம் அப்படி இருக்குது, நாங்கள் குடும்ப சூழ்நிலைக்காக அதை பண்ணுறோம் அப்படின்னு அதை நியாயப்படுத்தி பேசுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அது எவ்வளோ கேவலமான கூட்டமோ அந்த விட கேவலமான கூட்டம். நீங்கள் வந்து ஒரு ஒரு தவறு செஞ்சதை வந்து அதை நம்ம சொல்லும் போது அவன் தவறு செஞ்சால் தவறு இல்லையா? உங்களால் தான் வருஷ வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வேற ஒரு திருடை வந்து இந்த நாட்டை ஆள்றான். உங்களால் தான் வட்ட வட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியே ஒரு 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 கொஞ்சம் கூட இதே இல்லாத ஆட்கள், ஒரு தகுதியே இல்லாத ஆட்கள் வந்து ஒரு ஷோக்குள்ளே இந்த மாதிரி வந்து கடைசி வரைக்கும் வராங்க. அதான் உண்மை. ஸோ இதில் வந்து கே பெரிய சப்போர்ட்டர்ஸ்ன்ற பேர் வேறு. நீங்கள் உங்களை சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா எல்லா விதமான ஆட்களுக்கும் சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட கனெக்ட் பண்ணி பார்ப்பாங்க. இந்த உலகம் ஃபுல்லாக நல்லவங்களாவே இருந்துட்டோம்னா நல்லா இருக்காதுல்ல. ஸோ கெட்டவங்க இருப்பாங்க. அந்த கெட்டவங்க எல்லாமே கெட்டவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த கெட்டவங்க பண்ணுற கெட்ட விஷயங்கள் கெட்டவங்களுக்கு கெட்டதாகவே தெரியாது. ஏன்னா அவங்க கனெக்ட் பண்ணி பார்த்துக்குவாங்க, இது என்ன பெரிய விஷயம், இவனை விட கெட்டவங்க பண்ணுற வேற ஒருத்தர் இருக்கான்ல அப்போ அப்படின்னு. ஸோ அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ண தேவையில்லை. அவங்களும் இருக்கட்டும், அவங்களும் இருந்தால் தான் வந்து இது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். பட் கெட்டவனை கெட்டவன் சொல்லும் போது கெட்டவனுக்கு கெட்டவன் கெட்டவனை ஏன் கெட்டவன் சொல்கிறன்ற கோவம் வருதே, அதாங்க பிரச்சனை. கெட்டவனை ஏன்டா கெட்டவன் சொல்கிற, இந்த கெட்டவனை விட கெட்டவன் இருக்கும்போது ஏன்டா இந்த கெட்டவனை கெட்டவன் சொல்கிறேன்னு கேட்டால் இந்த கெட்டவங்களாம் நம்ம என்ன சொல்கிறது? அதான் நமக்கு டவுட்டாக இருக்குது. இது ஒரு புறம். சபரி அவர்கள், கமருதீன் அவர்கள், அதே மாதிரி இன்னும் ஒரு சில ஆட்கள், கனி அவர்கள். கனி வந்து இன்னொருத்தவங்களோட கேமை அமுக்கிட்டு இன்னொருத்தவங்களுடைய கிரெடிட்டை எடுத்துட்டு இன்னொருத்தவங்களை பேச விடாமல் கேம் ஆடினா கமி கனி தானே டைட்டில் வின்னர் ஆகணும். என்னம்மா லூசுமாய் பேசிட்டு இருக்க?
யாராவது ஒரு ஆள் வெளியே கனி டைட்டில் வின்னர்னு சொல்கிறாங்களா? அப்போ இதை சொல்கிற ஆளுக்கு சுத்தமாக அந்த கேமை பற்றின அறிவே இல்லைன்னு அர்த்தம். அவங்க பேசுகிற விஷயங்கள் மற்றவங்களோட கேமை வந்து கனி வாங்கி விளையாடுறாங்க அப்படின்னா அவங்க இந்நேரத்துக்கு கேமராக இருக்கணும்ல, இந்நேரத்துக்கு எத்தனை ப்ரோமோவில் வந்திருக்கணும், எத்தனை கண்டென்ட் கொடுத்துருக்கணும். ஸோ இதை சொல்கிற ஆளுக்கு இந்த கேமை பற்றின சுத்தமான புரிதல் இல்லை, வெறும் வன்மம் மட்டுமே இருக்குன்றது இதுலேயே ப்ரூவ் ஆகுது. பட் ஹோஸ்ட் இதை பற்றி கேட்பாரா? கேட்க மாட்டார். நானூறு ரவுடி தான் படத்தில், நானூறு ரவுடி நானூறு ரவுடி நானூறு ரவுடின்னு வந்து சில விஷயங்கள் பண்ணுவார்ல, அதை இங்கே ஹோஸ்ட்டு நானும் ஹோஸ்ட்டு நானும் ஹோஸ்ட்டு நானும் ஹோஸ்ட்டுன்னு சில விஷயம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. நான் போன வீடியோவில் பண்ண மாதிரியே, போன வீடியோவில் சொன்ன மாதிரியே. இதுக்கு அவருக்கு மனசுக்குள்ளே வந்து சில பேரை பிடிச்சிருக்கும். கமருதீன் சூப்பராக கேம் ஆடுறீங்க கமருதீன், சூப்பர். பாரு சூப்பராக கேம் ஆடுறீங்க பாரு. அவ்வளோதானே, இன்றைக்கும் கை தட்டிட்டு போயிட வேண்டியதானே. கை தட்டுங்க பேமெண்ட் வாங்குங்க, கை தட்டுங்க பேமெண்ட் வாங்குங்க. ஓகே, அவ்வளோதான். ரெண்டு ப்ரோமோவும் கேவலமான ப்ரோமோ. இன்றைக்கும் கண்டென்ட் இல்லை, இன்றைக்கும் கண்டென்ட் இல்லை. பாரு சூப்பர், கானா வினோத் சூப்பர், அவங்க சூப்பர், இவங்க சூப்பர்னு ஃபயர் விடக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். உங்களால் தாண்டா, உங்களை மாதிரி ஆட்களால் தாண்டா இந்த பிக் பாஸே நாசமாக போச்சு. உங்களை மாதிரி ஆட்களால் தான். அவன் இல்லைன்னா இவனை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம், இவன் இல்லைன்னா அவனை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். உண்மைனா தப்பு, தப்புனா தப்பு. ஆமாம் தப்பு பண்ணியிருக்கான், இவன் தவறு பண்ணியிருக்கான், நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். இவன் கேவலமாக பேசுகிறான், இவன் வந்து ஓவராக ஒரு இதுக்கு மேலே போகிறான், கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வராத வரைக்கும் இங்கேன்னு இல்லை. இது ஷோ தாங்க. எண்ட் ஆஃப் the ஒரு ஷோக்கு ஏங்க இவ்வளோ மோஷன் ஆகணும்? எங்களுக்கு தெரியாது இது ஷோ தானு, இந்த ஷோக்கு இவ்வளோ இமோஷனல் ஆகக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியாது. வேணாம்.